Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் கேரட்டு தக்காளி வச்சு ஒரு சட்னி அரைக்க போகிறோம். நல்லா சத்தானது, ஈஸியானதும் கூட. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் நம்ம என்னென்ன போட்டு வதக்குதுன்னு பார்க்கலாம். வதக்குறதை எப்படி வதக்குறாங்கன்னு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் மிளகா, இந்த சட்னிக்கு தேவையான மிளகா. இப்போ நம்ம கேரட் போட்டுக்கலாம். இதில் எல்லாமே போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம், ரெண்டு மூணு பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் வதக்க வேண்டியதுதான். அஞ்சு நிமிஷத்தில் வதங்கிரும். கேரட்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. சட்னிக்கு தேவையான, ஏன்னா சீக்கிரமாக வதங்கும்ல வெங்காயம் அதெல்லாம், அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாதி வதங்கினோடனேயுமே கொத்தமல்லி கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு வதக்கிடலாம். நல்லா அந்த கேரட் சட்னின்னு தெரியாது பிள்ளைங்களுக்கு, அதுக்காண்டி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். மற்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஈஸியாக சட்னி அரைச்சி கொடுத்துடலாம். அந்த பிள்ளைங்க கேரட்டு திங்க ஃபுல்லாக கேரட்டு திங்காத பிள்ளைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் கொஞ்சம் மட்டும் போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சட்னி அரைச்சாச்சு. நல்லா பாருங்கள், கலர் செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் சட்னி, செம டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இப்போ கேரட் சட்னி ரெடி. இப்போ நம்ம அதுக்கு ஒரு தோசை ஊற்றி எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஊத்தாப்பம் சூப்பராக இருக்குது. இதுக்கு கேரட் சட்னி ரெடி, செமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.